Vijay ரசிகர்களின் திருவிழா நாளானது கோட் திரைப்பட வெளியீட்டு நாள். திரும்பும் திசையெல்லாம் ரசிகர்கள் வெள்ளம். இதனை பெருவிழாவாக எடுக்க முடிவு செய்தார் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட இளைஞரணி பொருளாளர் வினோத் அவர்கள். பாபநாசம் சக்தி சினிமாவில்தான் இந்த பெருவிழா. வினோத்துடன் பாபநாசம் தெற்கு ஒன்றிய தலைவர் ராஜா, பாபநாசம் ஒன்றிய இளைஞரணி தலைவர் சித்திக், பாபநாசம் நகர தலைவர் உதயசூர்யா, மாணவரணி தலைவர் நவீன், இணைச் செயலாளர் லெனின், மாணவரணி செயலாளர் வின்சென்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். சக்தி சினிமா தியேட்டர் மற்றும் சக்தி பிலிம் ஃபேக்டரி உரிமையாளருமான சக்தி வேலனுக்கு விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் மாலை மற்றும் சால்வை அணிவித்தனர். கட்டுக்கடங்காத கூட்டத்தோடு சக்தி சினிமாவில் இனிதே வெளியானது விஜயின் கோட். இனிவரும் காலங்களில் இதுபோன்ற திருவிழாக்களை மக்கள் பணி செய்யும் திருவிழாவாக மாற்றுங்கள். அதுதான் மிகச் சிறப்பு.
காத்திருக்கோம். ஏன் அவ்வளவு பொறுமையா இருக்கு? தளபதி தான் சொல்லணும். மக்கள் எந்த இடையூறு இல்லாம ஒரே காரணம் தான். ஏன்னா இது அரசியல் தான் வரக்கூடாது நினைக்கிறாங்க. படம் வேற, அரசியல் வேற. வெற்றி கூடிய சொல்லுவாங்க தலைவர்.